الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا صلى الله عليه وسلم: القرآن حبل المتين وهو ذكر الحكيم وهو الصراط المستقيم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலான் ஜும்ஆ என்று இரண்டு பெரும் பாக்கியங்கள் ரமலானுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் வாழ்க்கையிலே இன்னொரு ரமலானை அடையக்கூடிய நசீபை தந்திருக்கிறான். இரண்டும் பெரும் பாக்கியங்கள். இந்த இரண்டு பெரும் பாக்கியங்களுடைய நன்மைகளை பெற்றவருடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. அருமையானவர்களே, ரமலானுடைய காலம் இது குர்ஆனினுடைய மாதம். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவதை போல் ஷஹ்ருன் உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்திலே குர்ஆன் அருளப்பட்ட மாதம்.
எனவே குரானை விட்டு விட்டு வேறு தலைப்பிலே பேசுவது என்பது உகந்தமான விஷயமாக இருக்காது. திருக்குரானினுடைய மாண்பு, திருக்குரானினுடைய சிறப்பு, இந்த குரானினுடைய அற்புதம், இந்த குரானினுடைய அதிசயம் குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் பல விஷயங்களை பேசலாம், பல விஷயங்களை சொல்ல முடியும். ஆக அருமையானவர்களே, ரமதானுடைய மாதம் இருக்கிறது, இது குரானினுடைய மாதம். எனவே குரானை பற்றி பேசுவதுதான் சிறந்த விஷயமாக இருக்கும். அப்போ இந்த குரானினுடைய சிறப்புகளை குறித்து, குரானினுடைய அற்புதங்களை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா மனிதனை படைத்தான். அல்லாஹ் வானங்கள் ஏழு வானங்களை படைத்திருக்கிறான், ஏழு பூமிகளை படைத்திருக்கிறான். அல்லாஹ் மலைகளை மரங்களை படைத்திருக்கிறான், மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். உலகத்துல எல்லா படைப்பிற்கும் அல்லாஹ் இப்படிதான் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பசு இருக்குது, கன்று கிடுது, உடனே அந்த கன்று பசுவினுடைய மடுவை தேடி செல்லுகிறது. ஆக உலகத்திலே அல்லாஹ் எந்த படைப்புக்கும் இப்படிதான் வாழணும் என்று அல்லாஹ் அந்த படைப்பினங்களுக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. மனிதன் மாத்திரம்தான் எதுவும் தெரியாமல் படைக்கப்படுகிறான், எதுவுமே தெரியாது. அல்லாஹ் குரானிலே சொல்லுவதை போல லா யஅலமூன ஷைஆ, இந்த மனிதன் எதுவும் அறிய மாட்டான், எதுவும் தெரியாது, வெறும் அலம் மாத்திரம் தெரியும். பசிக்கு அழுகுதா, தூக்கத்திற்கு அழுகுதா, இல்ல தாகத்திற்கு அழுகுதா, எதுவும் தெரியாது. ஆனா அலம் மாத்திரம் தெரியும். ஆக மனிதன் எதுவும் தெரியாமல் படைக்கப்படுகிறான். அந்த மனிதனுக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு கைடாக அல்லாஹ் திருக்குரான் என்கிற ஒரு அற்புதமான வேதங்களை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான். சரி, குரானை மாத்திரம் தந்து விட்டால் போதுமா? அந்த குரானை யார் சொல்லி காட்டுவது? அந்த குரானின் படி யார் நடந்து காட்டுவது? அல்லாஹ் ஒரு உயர்ந்த மனிதரான ஹாத்தமுன் நபியின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கான ஆசான், இந்த உம்மத்திற்கான ஆசிரியர். ஆசிரியர் மாத்திரமல்ல, குரானை எப்படி வாழ வேண்டுமோ, எப்படி விளங்க வேண்டுமோ அல்லாஹ்வுடைய தூதர் அமல் செய்து காண்பித்து சென்று விட்டார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு இடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு ஆயிஷா அவர்களே, ஆயிஷா அம்மா அவர்களே, பெருமானாருடைய குணங்கள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலங்களிலே அவருடைய குணங்கள் எப்படி இருந்தது என்று ஒரு சஹாபி கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கான குலுகுஹு அல் குர்ஆன். பெருமானாருடைய குணம் அது எப்படி இருந்தது? அது முழுக்க குர்ஆனாக இருந்தது. அப்போ பெருமானார் வெறுமனே ஒரு ஆசானாக, ஒரு ஆசிரியராக மாத்திரம் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு ஒரு வழிகாட்டியாக, குர்ஆனை முழுமையான செயல்படுத்திய ஒரு ஆசிரியராக அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார். அப்ப அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனை கொடுத்தது இந்த உம்மத்து நேர்வழி பெறுவதற்காக வேண்டி.
ரமதானுடைய காலங்களிலே அதிகமாக குர்ஆன் ஓதப்படுகிற காலம், எல்லா இடங்களிலும் குர்ஆன் ஓதப்படுகிற காலம், முழு உலகத்திலும் தராவினுடைய நேரங்களிலே திருக்குர்ஆன் ஓதப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த குர்ஆனினுடைய அற்புதம் என்னன்னு சொன்னா இது எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் குர்ஆனினுடைய அற்புதம். தராவிலே குர்ஆன் ஓதப்படுகிறது, என்ன அர்த்தம் என்றெல்லாம் தெரியல, ஆனா நிற்கிறார், ரசிச்சு குர்ஆனை கேட்கிறார், ரசிச்சு கேட்கிறார், மெய்மறந்து குர்ஆனை கேட்கிறார். அருமையானவர்களே, குர்ஆனினுடைய அற்புதத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல் விஷயம் என்ன, இந்த குர்ஆன் இருக்கிறது இது எல்லாத்துடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. காபிர்களுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியது. ஒரு இடத்துல குர்ஆன் ஓதப்படுகிறது, என்ன இசை என்றெல்லாம் தெரியல, ஆனா குர்ஆன் என்கிற சப்தத்தை காபிர்கள் நின்று கவனிக்கிறான். என்ன ஓதப்படுகிறது, இவ்வளவு ராகமாக இருக்கிறது, இவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இதுதான் குர்ஆனினுடைய அற்புதம் என்பதாக சொன்னான். எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் இது ஈர்க்கக்கூடியதுதான் குர்ஆனினுடைய அற்புதம். உலகத்திலே எத்தனை இசைகள் இருந்தாலும் அத்தனை இசைகளும் ஒரு ஒரு நாள் கேட்க முடியும், ரெண்டு நாள் கேட்க முடியும், மூன்று நாளைக்கு மேல சலிச்சு போயிடும். ஆனா குர்ஆன் அப்படி இல்லை, குர்ஆன் சலிக்கிறது கிடையாது. தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகை ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்தியா சூரா ஓதப்படுகிறது. யாராவது சொல்ல முடியுமா, ஹசரத்து ஃபாத்தியா சூரா போர் அடிச்சிருச்சுங்க, வேற ஏதாவது சூரா ஓதுங்களேன்? அருமையானவர்களை, யாரும் சொல்ல முடியாது. கியாமத்து வரைக்கும் ஃபாத்தியா சூரா அது தொழுகையில ஓதப்படணும். ஓதப்படுகிற தொழுகை அது கபூல் ஆகும். ஃபாத்தியா சூரா ஓதப்படலே அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அருமையானவர்களே, ஆக குர்ஆன் அது சலிக்கிறது இல்லை, அது உலகத்திலே எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினார். எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியது. ஏங்க குர்ஆன் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது? இந்த குர்ஆன் அல்லாஹ் வஹிய பெருமானாருக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக எப்படி என்ன வார்த்தைகள்ல இறக்கினானோ அதே வார்த்தைகள்ல தான் இன்றைக்கும் ஓடப்படுது. எந்த ஒரு வார்த்தை மாற்றமும் கிடையாது. ஒரு எழுத்து கூட இந்த வேதத்துல மாத்திர முடியாது, ஒரு எழுத்து கூட மாத்திர முடியாது. ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பாக பெருமானாருக்கு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக என்ன வஹியை இறக்கினானோ அதே வஹி தான் ஓதப்படுகிறது. அதே குர்ஆன் தான். ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து அல்லது ஒரு ஹரக்கத்து, ஒரு ஹரக்கத்தை இப்படி மாத்திர வச்சிடலாங்க, ஜபருக்கு பதிலா ஜேர கொடுத்துடலாம், அல்லது ஜேருக்கு பதிலா பேச கொடுத்துடலாம். இல்ல, செய்ய முடியாது. இந்த குர்ஆன்ல ஒரு ஹரக்கத்தை கூட நீங்க மாத்த முடியாது. மாத்த முடியாத காரணத்தினாலதான் இந்த குர்ஆன் உள்ளத்தை ஈர்க்கக்கூடியது, உள்ளத்தை கவரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொன்னார். இப்ப ஏன் உள்ளத்தை கவருது? இந்த குர்ஆன்ல ஒண்ணும் மாத்த முடியாது. ஹலீஃபா மஹ்மூன் ரஷீதுன்னு ஒருத்தங்க இருந்தான். ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மகனார் ஹலீஃபா மஹ்மூன் ரஷீத் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் தெருவுல போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு யகூதி இருக்கிறார்.
யகூதி ரொம்ப அழகான முறையில அரபி எழுதக்கூடியவர், கேலியோகிராஃபின்னு சொல்லுவாங்க. அப்ப பொதுவாக அரபுகளுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, அரபி எழுதக்கூடிய ஆட்களை பார்த்தா பிடிக்கும், பார்த்து ரசிப்பாங்க, எழுத்த ரசிப்பாங்க. இப்ப ஹலீஃபா மஅமூன் ரஷீத் போறாரு, இவர் உட்கார்ந்து எழுதுறாரு, இவருடைய எழுத்தை பார்த்து ரசிக்கிறாரு. ஹலீஃபா சொல்றாரு, எப்பா உனக்கு என்னுடைய அரசவையில ஒரு வேலை தரேன், என்னுடைய அசிஸ்டண்டா உன்னை வச்சுக்கிறேன், எனக்கான கடிதங்களை நீ எழுதி கொடுக்கணும். அந்த யகூதி சொன்னார், இல்ல முடியாது. ஏன் அரசவைக்கு போனா அங்க நீங்க அல்லான்னு எழுத சொல்லுவீங்க, ரசூல்னு எழுத சொல்லுவீங்க, இல்ல நான் வரமாட்டேன், நான் இந்த முஸ்லீமினுடைய எனக்கு சவகாசமே வேணாம், நான் வர்றது இல்லை என்பதாக சொன்னார். மனிதர்களெல்லாம் பார்த்து சொன்னாங்க, என்னடா இது, ஹலீஃபா கூப்பிடுறாரு, அசிஸ்டண்டா கூப்பிடுறாரு, அரசவைக்கு வேலை, மிகப்பெரிய ஒரு அப்பாயின்மெண்ட், இவர் போக போகாம மறுக்கிறாரு என்பதாக சொல்லி. அருமையானவர்களே, கொஞ்சம் நாளை பிறகு நடக்கிறது. ஒரு காலங்கள்ல ஹலீஃபா மஅமூன் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகிற போது இந்த யகூதி அங்க தவாப் செய்யறத பார்க்கிறார். ஹலீஃபா மஅமூனுக்கு ஒரே ஆச்சரியம், இவர் ஒரு யகூதி, ஒரு கடிதம் எழுதுவதற்காக வேண்டி கூப்பிட்டேன், எனக்கு பக்கத்துல வச்சுக்கலாம் நான் நினைச்சேன், ஒரு முஸ்லீமா ஆக்கலாம் நான் விரும்பினேன், ஆனா இவர் இஸ்லாத்தை ஏற்கிற மாதிரி தெரியல, என்னுடைய அரசவைக்கு வர்ற மாதிரி தெரியல, இவர் எப்படிடா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியல, அவரிடத்துல கேட்கலான்னு போய் கேட்கிறான். எப்ப எப்படிப்பா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட? ஹலீஃபா மஅமூனிடத்துல அந்த யகூதி சொன்னாங்க, நான் இஸ்ரேல் நான் ஜிஞ்சியில எடுத்துட்டு வந்தேன், அதுல சில மாற்றங்களை எடுத்து சில விஷயங்கள் சில வார்த்தைகளை சேர்த்தனேன், சில வார்த்தைகளை எடுத்து சில வார்த்தைகளை சேர்த்தனு அவர்களுடைய மத குருமார்கள்ட்ட அந்த இஞ்சியில கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க பார்த்தாங்க, ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கப்பா, இது மாதிரியான ஒரு கிதாபு வேதத்தை நாங்க பார்த்ததே இல்லை, வாங்கி தங்களுடைய ஆலயங்கள்ல வச்சுக்கிட்டாங்க. அதே போல கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கான ஜபூர் வேதத்தை, அந்த வேதத்துல நான் சில வார்த்தைகளை சேர்த்து சில வார்த்தைகளை எடுத்துட்டு நான் அழகான முறையில் என்னுடைய கைப்படை எழுதி அவர்களிடத்துல கொடுத்தேன். அந்த யூதர்களுடைய மத குருமார்கள்ட்ட கொடுத்தேன், அவர்கள் வாங்கி படிச்சாங்க, ரொம்ப அற்புதமா இருக்குது, இது எங்களுடைய ஆலயங்கள்ல வச்சுக்கலாம். எல்லாரும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதே போல குரானை எடுத்து குரான்ல சில வார்த்தைகளை நீக்கினேன், சில வார்த்தைகளை சேர்த்தேன். அக்கால ஆலிம்கள் சிறந்த ஆலிம்கள்ட்ட அந்த குரானை கொண்டு போய் கொடுத்தேன். சரி, எதுவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஒன்னும் தெரியாது அந்த மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அந்த ஆலிம்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? மாலையிலே என்னை கூப்பிட்டு விட்டாங்க, தம்பி இது குரானே இல்லை, எடுத்துட்டு போன்ட்டாங்க. இது குரானே இல்லை, நீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அருமையானவர்களே, சொல்லிவிட்டு உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இந்த குரான் இது ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பாக பெருமானாருக்கு என்ன வகியாக, என்ன எழுத்துக்களாக, என்ன ஹரக்கத்துகளாக அனுப்பப்பட்டதோ அதே ஹரக்கத்துகளாக அதே எழுத்துக்களாக இன்றைக்கும் ஓதப்படுகிறது. அதனால் தான் இந்த குரான் எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் கவரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொன்னார். எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலங்களில் இப்படி சொல்லுவாங்க, லா நீங்க இந்த குரானை கேட்காதீங்க, குரானை கேட்காதீங்க. தங்களுடைய காதுகள்ல காபிர்கள் பஞ்சு வச்சு சுத்தி கொண்டிருந்தாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில குரான் ஓதுவாங்க, இந்த குரான் காதுல விழுந்துருச்சுன்னா அவர் முஸ்லீம் ஆயிடுவார், காதுல பஞ்சு வச்சுக்குவாங்க, இல்ல குரான் ஓதுகிற பக்கத்திலேயே போக மாட்டாங்க.
அருமையானவர்களை, இப்படி மக்கத்து காபிர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. ஆனா இப்படி சொல்லிக் கொண்டிருந்த ஆளையும் இந்த குர்ஆன் ஈர்த்தது என்பதை என்கிற அற்புத வரலாறுகளை பார்க்கிறோம். இந்த குர்ஆன் ஈர்த்திருக்கிறது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்லி நாம் பல சம்பவங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உமர் அவர்கள் அக்காலத்திலே எவ்வளவு ஒரு ஒரு மோசமான மனிதராக இருந்தாங்க. அருமையானவர்களே, குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுகிற போது உமர் வரார், பய பயமுறுத்தி ஊட்டுவாங்களாம். உமர் எங்கு வருகிறார், இப்போ பூச்சாண்டி வராங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி சாப்பாடு ஊட்டுவாங்கல்ல, அது மாதிரி உமர் வருகிறார் என்கிற உமர் அவர்களுடைய பேரை சொல்லி பயமுறுத்தி குழந்தைகளுக்கு உணவு ஊட்டக்கூடிய அக்காலகட்டம். எந்த அளவுக்குன்னு சொன்னா உலமாக்கள் சொன்னாங்க, ஹத்தாபினுடைய கழுத கூட இஸ்லாத்தை ஏத்துக்கும், ஆனா ஹத்தாபினுடைய மகன் உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஒருபோதும் ஏற்க மாட்டார். அவ்வளவு ஒரு மோசமான மனிதராக ஹஜரத் உமர் அவர்கள் இருந்தாங்க அக்கால கட்டங்கள்ல. உமர் அவர்கள் ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நவுது பில்லா கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்துல கிளம்பி போய் கொண்டிருக்கிறாங்க. வழியில் ஒரு சஹாபி பார்க்கிறார், எங்க போறீங்க? நான் பெருமானாரை கொலை செய்ய போறேன். உமர் அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய வீட்டுல போய் பாருங்க, உங்க சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் அவர்கள் வீட்டுக்கு போனாங்க, குர்ஆனினுடைய சப்தம் கேட்குது, ஓதப்படுகிறது. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா இல்லா தஸ்கிரத்தல் லிமன் யக்ஷா. இந்த ஆயத்துகள் கேட்க கேட்க ஹஜரத் உமர் அவர்கள் பார்க்கறாங்க, இவ்வளவு அற்புதமான வசனங்களா இருக்குது. உமர் அவருடைய உள்ளம் மாறி போச்சு. அருமையானவர்களே, நபியை கொலை செய்யணும்னு போய் கொண்டிருந்த ஆளு குர்ஆனினுடைய வசனத்தை கேட்டாங்க. அந்த ஆயத்து உள்ளத்துல மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, உள்ளத்தை ஈர்த்துருச்சு, கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இந்த குர்ஆனினுடைய அற்புதம் என்பது இதுதான். முதல் அற்புதம் என்ன? எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடியது குர்ஆன். வலீத் இப்னு முகீரா என்கிற ஒரு ஆள், மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு இலக்கியவாதி, ரொம்ப அழகான அரபு இலக்கியங்களை படித்த ஒரு ஆளுன்னு சொன்னா வலீத் இப்னு முகீரா. சில மக்கத்து காபிர்கள் சொன்னாங்க, பெருமானார் முகமது இடத்துல போய் பேசுங்களேன், நீங்க பேசுனா முகமது கேட்பாரு, ஏன் இப்படி பிரிவினை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஈமானுங்கிறாரு, அல்லாங்கிறாரு, ஏன் இப்படி நீங்க போய் பேசுங்களேன். வலீத் இப்னு முகீராவை சில மக்கள், சில மக்கத்து காபிர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. வலீத் இப்னு முகீரா போனாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்னாங்க, முகமது அவர்களே, ஏன் பிரிவினை பண்றீங்க? இத்தனை நாள் ஒற்றுமையா தானே இருந்தோம், ஒரே குடும்பமா தானே, ஒரு ஒரே கோத்திரமா தானே, ஒரே ஊர் மக்களா தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம், ஏன் இப்படி பிரிவினை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, விட்டுருங்கன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் பேசலே. திருக்குர்ஆனை அவர் பேச பேச அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை ஓதி காக்கிற காட்டுறாங்க. ஹாமீம் தன்சீலுல் குர்ஆனி மினல் தன்சீலும் மினல் அஸாபில் அலீம் என்கிற அந்த ஹாமீம் சூராவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. வலீத் இப்னு முகீரா இவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த சூறால ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு ஆயத்து வருகிறது, அன்தர்துக்கும் சாயிகத்தம் மிஸ்ல சாயிகத்தின் ஆதியும் வ சமூத். இந்த வார்த்தை வந்த உடனே, இந்த ஆயத்து வந்த உடனே வலீத் இப்னு முகீரா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே போதும் நிறுத்துங்க, போது நிறுத்துங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஆது சமூக கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் இடி முழக்கத்தை கொடுத்து அழித்த மாதிரி உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். இந்த மாதிரி ஆயத்தை வந்த உடனே வலீத் இப்னு முகைரா சொன்னாரு, போது நிறுத்துங்க, அல்லாஹினுடைய வேதனையை வர வச்சிடாதீங்க, அல்லாஹினுடைய அதாபை வர வச்சிடாதீங்க. இவர் போனார், அமைதியா இருந்தார். மக்கா காஃபிர்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வலீது போனார், குரானை கேட்டுட்டார், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லி குரான் உள்ளத்தை மாத்திருச்சு. ஆனா அபூ ஜஹல் என்கிற மோசமான ஆள் என்ன பண்ணா, வலீதை பார்த்தா நீ என்ன இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டியாமே, வலீதனுடைய வாயால சொல்ல வச்சான், இது குரானினுடைய இது வெறும் கவிதை என்பதாக சொல்ல வச்சான். அல்லாஹ் தாலா சூரத்துல் முத்தஸிர்ல சொல்லி காட்டுவான், இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூசர். இந்த குரான் இருக்கிறது இது வெறும் உள்ளத்தை ஈர்க்கக்கூடியது அல்ல, மாறாக இது ஒரு கவிதை என்பதாக அல்லாஹ் வலீத் இப்னு முகீராவினுடைய வாயாலே அபூ ஜஹல் சொல்ல வைக்கிறான். அல்லாஹ் குரான்ல அந்த வார்த்தைகளை கொண்டு வரான். அருமையானவர்களே, ஆக குரான் இருக்கிறதே அது எல்லாத்தினுடைய உள்ளங்களையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது, காபிர்களுடைய உள்ளங்களை கூட ஈர்க்கக்கூடியது. பாகிஸ்தான்ல ஒரு சிறந்த மௌலானா மௌலானா அத்தாவுல்லா புகாரி என்கிற ஒரு மௌலானா இருந்தாங்க. அவங்க பீகாருக்கு வராங்க. வருகிற போது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மஜ்லிஸ் இருக்கிறது. அங்கே மக்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்வதற்காக வேண்டி வராங்க. அங்க உள்ள சீக்கியர் மக்கள் கேட்கிறாங்க, நீங்க மக்களுக்கு உபதேசம் செய்வதற்கு முன்பாக எங்களுக்கு குரானை ஓதி காட்டுங்களே, உங்களுடைய அற்புதமான குரல்ல எங்களுக்கு குரானை ஓதி காட்டுங்களே. அருமையானவர்களே, யார் கேட்டது? முஸ்லீம்கள் இல்லை, மாற்று மத அன்பர்கள் கேட்டாங்க, சீக்கியர்கள் கேட்டாங்க, குரானை ஓதி காட்டுங்க. ஆக அர்த்தமெல்லாம் தெரியாது, என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான் என்கிற விஷயம்லாம் விளங்காது. அந்த குரானை கேட்கிற போது உள்ளத்துக்கு நிம்மதி கிடைக்குது. இதுதான் சொன்னாங்க, காபிர்களை கூட ஈர்த்த குரான் என்பதாக சொன்னாங்க. காபிர்களுடைய உள்ளங்களை கூட ஈர்த்திருக்கிறது. அருமையானவர்களே, காரி அப்துல் பாசித் புகாரி அவங்க மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தினுடைய காரியாக இருந்தாங்க. அவங்க ஓதுகிற போது ஒட்டுமொத்த மஜ்லிஸும் அழுது விடும். எழுந்து பார்ப்பாங்க, தலையை தூக்கி பார்ப்பாங்க, அத்தனை பேர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்கும். என்ன விஷயம் என்பதெல்லாம் தெரியாது, ஆனா ஓதக்கூடிய ராகம், ஓதக்கூடிய முறை அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த குரான் உள்ளத்தை ஈர்த்துருச்சு. அருமையானவர்களே, ஆக குரான் இருக்கிறதே அது உள்ளத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல மதீனாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க. ஜுபைர் இப்னு முத்இம் என்கிற சஹாபி வரார். ஜுபைர் இப்னு முத்இம் என்கிற சஹாபி மதீனாக்கு வரார் ஒரு வேலை நிமித்தமாக. பெருமானார் அக்காலத்திலே அவர் ஒரு காஃபிரா இருந்தார். மதீனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழ வைக்கிறாங்க. தொழுகையில வத்தூர் வ கிதாபின் மஸ்தூர் என்கிற சூரா ஓதுறாங்க. இந்த சூறாலே அவர் கேட்கிறாரு. அவர் ஒரு இலக்கியவாதி, குரானையே கேட்க மாட்டேன்னு சொல்லி காதுல பஞ்சு வச்ச வந்த ஆளு அவருக்கு அந்த குரானை கேட்கிற போது அதுல ஒரு வாயத்து வருகிறது, அம் ஹுலிகு மின் கைரி உம்முல் ஹாலிகூன் என்கிற வசனம். என்ன மக்களே, நீங்களா படைக்கப்பட்டீர்கள் என்பதாக நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களை அல்லாஹ் படைக்காம நீங்களா வந்துட்டீங்க நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா என்று அல்லாஹ் மக்களை பார்த்து கேட்கிறான். இந்த ஆயத்தை கேட்ட உடனே ஜுபைர் இப்னு முத்தைமுடைய உள்ள மாறி போச்சு. அதே போல இன்னொரு சஹாபி காதுல பஞ்சு வச்சு கொண்டு வந்தாங்க. சூரத்துர் ரஹ்மான் பெருமானார் தொழுகையில ஓதுறாங்க. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்கிற சூரா ஓதுறாங்க. இந்த சூறாவை கேட்டு அந்த மனிதருடைய உள்ள மாறி போச்சு. அந்த சஹாபி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதாக பார்க்கிறோம். ஆக இப்படி இந்த குர்ஆன் இருக்கிறது, இது உள்ளங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது, உள்ளங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. எகிப்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குர்ஆனினுடைய விரிவுரையாளர் இருந்தாங்க, சையது குத்துப் அவர்கள். அவங்களுடைய தப்சீர் வருகிறது ஹிலாலுல் குர்ஆன். அதுல ஒரு சம்பவத்தை எழுதியிருக்கிறாங்க இமாம் சையதுல் குத்துப் அவங்க. ஒரு நாள் ஒரு கப்பல் பயணத்துல போய் கொண்டு இருக்கிறாங்க. ஜும்மாவுடைய நாள், தொழுகணும், குத்பா ஓதி தொலை வைக்கப்படணும். இப்போ இவங்க என்ன செய்யறாங்க, குத்பா ஓதுறாங்க. ஒரு கிறிஸ்தவ மத பெண்மணி அந்த மக்கள் அந்த இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரமா பார்க்கறாங்க, ஏதோ ஓதுறாங்க. ஓதி பிறகு தொழுகை நடக்குது. தொழுதுட்டு சலாம் கொடுத்தாங்க. அந்த கிறிஸ்தவ பெண்மணி வந்து கேட்டாங்க, நீங்க குத்துபாவில ஏதோ ஓதுனீங்களே, அதுல ரெண்டு விதமா இருக்குது. ஒண்ணு உங்களுடைய பேச்சு மாதிரி தெரியுது, இன்னொன்னு வேறு ஏதோ வார்த்தை மாதிரி தெரியுது. சையது குத்துபுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த இமாமுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி. கொஞ்ச நேரத்துல என்னம்மான்னு சொல்லி ஓதி காட்டுறாங்க. அந்த ஹம்து குத்பாவை ஆரம்பிக்கும் போது ஓதுவோமா இல்லையா, அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு, இது ஓதி காட்டுறாங்க. இதுவான்னு கேட்கறாங்க, இல்ல இது இல்லை. அதுக்கப்புறம் அவர்கள் சலவாத்தை ஓதி காட்டுறாங்க, இதுவா, இது இல்லை. குர்ஆனினுடைய ஆயத்தை ஓதி காட்டுறாங்க, யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி என்கிற அந்த தக்வாவினுடைய ஆயத்துகளை ஓதி காட்டுறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இதுதான் நாங்க, இதுதான் நாங்க. இதுக்கும் அந்த வார்த்தைக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. அது சாதாரண வார்த்தை, இது சாதாரண வார்த்தை இல்லை. யாருங்க சொல்றது? ஒரு கிறிஸ்துவ பெண்மணி அல்லாஹினுடைய கலாமினுடைய வார்த்தையை தெரிஞ்சிருந்தாங்க, கலாமினுடைய வார்த்தையை தெரிஞ்சிருந்தாங்க. இதுதான் குர்ஆன் என்பதாக சொன்னாங்க. இதுதான் குர்ஆன். குர்ஆனினுடைய அற்புதத்தை பத்தி சொல்லணும்னு சொன்னா இந்த குர்ஆனினுடைய அற்புதம் என்ன? முதலாவது விஷயம், எல்லாத்தினுடைய உள்ளங்களை ஈர்க்கக்கூடியதுதான் இந்த குர்ஆன் என்பதாக சொன்னாங்க. ஆனா இந்த குர்ஆனு உள்ளங்களை ஈர்க்கக்கூடிய இந்த குர்ஆனு ரமலானுடைய காலங்களிலும் தொடாம இருந்தோம்னு சொன்னா இவரை விட சிறந்த நஷ்டவாளி யாரும் கிடையாது. ரமலானுடைய காலங்கள்ல குர்ஆனை தொடலங்க, இவரை விட சிறந்த நஷ்டவாளி யாரும் கிடையாது. ஆக அருமையானவர்களே, ரமலானுடைய மாதம் இது குர்ஆனுடைய தொடர்புடைய மாதம். எவ்வளவு ஓத முடியுமோ குர்ஆனை எடுத்து ஓதுங்க. குர்ஆனை ஓத தெரியல, குர்ஆனை பாருங்க, அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் எனக்கு குர்ஆனை ஓத தெரியல. உலகத்துல ஒரு விஷயம் தெரியலன்னா மனுஷன் அதுக்காக வேண்டி போட்டி போடுறான், அதை சிந்திக்கிறான், அது தெரிஞ்சுப்பதற்காக வேண்டி. ஆனா குர்ஆன் ஓத தெரியல, காலம் முழுக்க குர்ஆன் ஓத தெரியாம மூத்தாயிடுறார், குர்ஆன் ஓத தெரியாம மூத்தாயிடுறார். இன்னைக்கும் பார்க்கிறோம் எத்தனையோ பேருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா சரியான முறையில ஓத தெரியல, சரியான முறையில ஓத தெரியல. அல்லாஹ் இரக்கமானவன், நாம ஓதக்கூடிய ஃபாத்திஹாவெல்லாம் ஏத்துக்குவான்னு வைங்க, இப்படி ஒரு நல்ல எண்ணம் வைக்கலாம். ஆனா ஓதவே தெரியாம மூத்து வரைக்கும் இப்படியே ஓதிக்கிட்டு இருந்தா மூத்து வரைக்கும் இப்படியே நாம இதே குர்ஆனை ஓதிக்கிட்டு இருந்தா கொஞ்சமாவது நம்ம மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யணும். ரமலானுடைய காலங்களிலே குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை பார்க்கிற கண்ணு பரக்கத்து, குர்ஆனை ஓதுகிற உதடுகள் பரக்கத்து, குர்ஆனை ஓதுகிற நாவுகள் பரக்கத்து, குர்ஆனுடைய விஷயங்கள்ல எல்லாம் பரக்கத்தா இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பரக்கத்து பொருந்திய குர்ஆனு இந்த மாதத்துல கூட ஒருத்தர் எடுக்கலன்னு சொன்னா அவரை விட சிறந்த நஷ்டவாளி உலகத்துல யாரும் இருக்க முடியாது. அருமையானவர்களே, ரமதானுடைய மாதம் இது அருள்மறையாம் திருக்குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே குர்ஆனை எடுத்து ஓதுங்க. குர்ஆனை ஓத தெரியலையா, குர்ஆனினுடைய தர்ஜுமாவாவது எடுத்து பாருங்க. குறைந்தபட்சம் இன்னைக்கு தராவில என்ன ஓதப்படுது ஒரு ரெண்டு மூணு பக்கமாவது பார்த்துட்டு வாங்க. தொழுகையில இன்பம் வரும், தொழுகையில இன்பம் வரும். ஏதோ வந்தோம் அப்படியே நின்னோம், அசரத்து தராவில தக்பீர் கட்டினாரு, இப்படியா செஞ்சோம் அப்படியா செஞ்சோம், தூக்கத்துல அப்படியே அப்படி இல்லை. ஒரு இன்பத்தோடு குர்ஆனை ரசிச்சு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அந்த குர்ஆன் உள்ளங்களை ஈர்க்கக்கூடியதாக, உள்ளங்களுக்கு உயிர் ஊட்டக்கூடியதாக உண்மையான குர்ஆனாக இருக்கும். ஆக வல்ல ரஹ்மான் சொன்ன விஷயங்கள் படி அமல் செய்யக்கூடிய நசீபினை அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.